அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 29/8/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 13ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 6 முதல் 7:30 மணி வரை. இன்று சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வம், உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற பயனுள்ள நிறைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரி, உங்களுக்கு ஜாதகத்தில் ஜோதிடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் கேட்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக தெளிவான தீர்வு கிடைக்கும். வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நடப்பவை அனைத்தும் உங்களுக்கு சுமூகமாக இருக்கும். உங்களது இலக்குகள் நிறைவேறுவதை காண்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இனிமையாக பேசி பகிர்ந்து கொள்வதன் மூலமாக மற்றவர்களை எளிதில் புரிந்து கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியை சிறப்பாக ஆற்றி பிரகாசிப்பீர்கள். உங்களது திறமைகளை பணியில் வெளிப்படுத்துவீர்கள். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்லுறவு காணப்படும். உணர்வுகளை சிறப்பான முறையில் உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தில் நடக்க இருக்கக்கூடிய விசேஷம் பற்றி துணையிடத்தில் விவாதிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இவ்வகையான பண வரவு உங்களுக்கு மிகுந்த திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் மிகுந்து காணப்படுகிறது. இதனால் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. இன்று தைரியம் குறைந்து காணப்படலாம். உங்களது வளர்ச்சிக்காக மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களது பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். இதன் காரணமாக மேல் அதிகாரிகளுடன் சில அசந்தர்ப்பமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். துணையிடத்தில் உரையாடும் போது சில பிரச்சனைகள் உருவாகலாம். நிதிநிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சாதகமானதாக இருக்காது. இன்று ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய அவநம்பிக்கை உங்களது ஆற்றலை குறைக்கும். இன்று நம்பிக்கைக்கு புத்துணர்ச்சி ஊட்டினால் சாதகமான பலன்களை காண முடியும். பணியை பொறுத்தவரை அதிகப்படியான வேலையின் காரணமாக கவலை ஏற்படலாம். சிறந்த ஆரோக்கியத்திற்கு அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளை முடிப்பதற்கான சாதகமான சூழ்நிலை அமையாது. இன்று நம்பிக்கையுடன் செயல்பட்டு சமயோஜித புத்தி மூலமாக இன்றைய நாளில் லட்சியங்களை அடைய வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக சோர்ந்து போவீர்கள். உங்களது பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைக்கவும் அவ்வாறு செய்வதன் மூலமாக நல்ல வளர்ச்சியும் காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் நகைச்சுவையாக பேசுவதன் மூலமாக நல்லிணக்கமான உறவு காணப்படும். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படுகிறது. பணத்தை கவனத்தோடு கையாள வேண்டும். தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான பணம் உங்களிடம் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உணவு முறையில் கவனம் செலுத்த வேண்டும். சூடான உணவுகளை தவிர்ப்பதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். உங்களுடைய பரந்த நோக்கு வளர்ச்சியை மேம்படுத்தும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். சக பணியாளர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகரித்து காணப்படுகிறது. உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாளை நீங்கள் உங்களது வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். இன்று பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் உங்களது பணிகளை முடிப்பீர்கள். நீங்கள் வேலையில் பரபரப்புடன் காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று ஒற்றுமையாக இருப்பீர்கள். வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படும். சொத்துக்களை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை ஆற்றுவதில் சில தடங்கல்கள் காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நேர்மறையான போக்கின் மூலமாக நல்ல பலன் காண முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் தவறுகள் நேரிடலாம். உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேசுவதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். இன்று உங்களது துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவினங்கள் அதிகமாக காணப்படுகிறது. தேவையற்ற மற்றும் வீணான செலவுகளால் மனதில் கவலை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அசௌகரியங்கள் காணப்படும் நாளாக அமைகிறது. செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். முதுகு வலிக்கு வாய்ப்பு காணப்படுகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. கூடுதல் பொறுப்புகள் காணப்படும். அதனால் உங்களது நேரம் விரயமாகலாம். இன்று ஆற்றல் குறைந்து காணப்படுகிறது. நம்பிக்கையுடன் செயலாற்றினால் நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று சவால்கள் நிறைந்திருக்கும் நாளாக அமைகிறது. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. திறமையுடன் பணியாற்ற திட்டமிடல் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்லிணக்கத்தை ஏற்படுத்த துணையுடன் இனிமையாக பழகுங்கள். அன்பான வார்த்தைகள் மற்றும் மனம் திறந்த பேச்சுகள் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு காணப்பட்டாலும் உங்களால் சேமிக்க இயலாது. இன்று தேவையற்ற செலவினங்கள் அதிகமாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறுகளுக்கு வாய்ப்புள்ளது. உரிய நேரத்தில் உணவு உட்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான நாளாக இருக்கும். முயற்சியின் மூலமாக இன்றைய நாளை சாதகமான நாளாக ஆக்கிக் கொள்ளலாம். உங்களிடம் சிறந்த உறுதி காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று முயற்சி மூலமாக பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்போடு அணுகினால் இன்று இருவருக்குமான நெருக்கம் அதிகரித்து காணப்படும் நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலை வளர்ச்சி இன்று சீராக காணப்படுகிறது. கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆரோக்கியத்தில் திருப்தி அடைவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். உங்களிடம் போதிய ஆற்றலும் உற்சாகமும் காணப்படுகிறது. மொத்தத்தில் அனைத்து விதத்திலும் சிறப்பான நாளாக காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அளிக்கும். பணிகளை அனுபவித்து செய்து மகிழ்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. நிதிநிலையில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். அதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சோம்பலான மனநிலையில் நீங்கள் காணப்படுவீர்கள். உங்களது மனதில் தேவையற்ற குழப்பங்கள் காணப்படலாம். குழப்பங்களை ஒதுக்கி தள்ளி நம்பிக்கையுடன் செயலாற்றுவது மிகவும் நன்மையை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக காணப்படும். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைப்பது அரிது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக கசப்பான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். எனவே அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று உங்களுக்கு இது கவலையை உண்டாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் பாதிப்பு ஏற்படலாம். கண்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சிறப்புடன் செயலாற்ற நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் தேவைப்படுகிறது. தியானம் மற்றும் ஸ்லோகம் கேட்பதன் மூலமாக இது சாத்தியப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணி வளர்ச்சி சுமூகமானதாக இருக்காது. அதிகமான பணிகளை சவாலானதாக காணப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக உங்களிடம் காணப்படக்கூடிய அமைதியை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். துணையுடன் அமர்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்த்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பும் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படாது. தோல்வலி, முதுகுவலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் காணப்படலாம். இதனால் பதட்டம் ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.